பாடார் நம்முடைய வள்ளலார் இட்டதுதான் அந்த வித்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது கடவுள் எங்க இருக்காரு, கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? ஒரு துறவி வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு துறவி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, தவம் ஏற்றாரு. ரொம்ப கடுமையான தவம் ஏற்றாரு. அந்த வழியா போன வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழை விவசாயி அதை பாக்குறான். ஐயோ, இந்த மனுஷன் என்ன ஆஹ் வெயில் பகல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம, குளிர் மழையை பார்க்காம இப்படி தவம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரே, இவருக்கு நம்ம கொஞ்சம் வெயிலா இருக்கு, நிழல் அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுல இருந்த அந்த மரத்தோட கிளைகள் எல்லாம் கொண்டாந்து என்ன பண்றாரு, ஒரு குடிசை மாதிரி அவருக்கு போட்டு வைக்கிறாரு. ஆனா அதெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை. ஏன்னா தியானத்துல இருக்கிறவங்க, தவம் ஏற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சாங்கன்னா அது தியானமே கிடையாது, தவமே கிடையாது. அவர் தவம் ஏற்றக்கூடிய அந்த முனிவருக்கு அந்த துறவிக்கு என்ன சுத்தி நடக்குதுன்னே தெரியல. சரி, ஒருவேளை அந்த ஐயா வந்து எந்திரிச்சிட்டாருன்னா, கண்ணை திறந்துட்டாருன்னா இவருக்கு பசிக்கும்ல, இவருக்கு ஏதாவது சாப்பிடுறதுக்கு கொண்டாந்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்றான், சமைச்சு ஏதோ ஒரு பொருளை கொண்டாந்து இந்த ஐயா முன்னாடி வைக்கிறான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்றாரு, தியானத்திலேயே இருக்கிறாரு, தவத்திலேயே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவராவே தவம் கலைஞ்சு எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கு, கூரை போட்டு இருக்கு, சாப்பாடு ஏதோ சாப்பிடுறதுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறான். இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு துறவிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குதான், யாரு பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவர் வந்து தியானம் ஏற்றுட்டே இருக்கிறாரு, ரொம்ப கடுமையா தவம் ஏற்றிருக்கிறாரு, இவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை விவசாயி என்ன பண்றாரு, ஒரு சிலை முன்னாடி போய் நின்னுட்டு, கடவுளே இவர் இவ்வளவு கடுமையா தவம் ஏற்றாரே, இவருக்கு என்ன வேணுமோ அதை உடனே கொடுக்குறேன், ஏன் இவரை இவ்வளவு கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவோட கடவுளை பார்த்து வேண்டாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த துறவி பாக்குறாரு. துறவி பார்க்கும்போது இவருக்கு என்னதான் வேணுமோ அதை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பா கேட்கும்போது பின்னாடி இருந்த அந்த துறவி வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு, நான் உன்ன மாதிரி வாழணுங்கிறதுக்காக தான் தவம் ஏற்றனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியே இவர் அந்த குரல் கேட்ட உடனே திருக்கிட்டு பாக்குறாரு, என்ன மாதிரி வாழணுமா, நானே ஒரு அற்ப விவசாயி, ஏழை விவசாயி, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்களுக்காச்சு தவம் ஏற்றுற அளவுக்கு வலிமை இருக்கிறது, தவம் ஏற்றுறீங்க, ஒரு நல்ல துறவியா இருக்கிறீங்க, எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க ஐயா, என்ன மாதிரி இருக்கணுன்றதுக்காக தவம் ஏற்றுறேன்னு சொல்றீங்களே, என்ன மாதிரி இருக்கிறதுலாம் ஒரு குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த துறவி வந்து சொல்றாரு, நான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை தேடி வந்து என்ன பண்ணேன், தவம் ஏற்றுனேன், ஆனா நீ கடவுளாவே வாழ்ந்துட்டு இருக்கிறியே, அப்ப நான் உன்ன மாதிரி தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போ இவர் கேட்டது இவருக்கு புரியல, நான் கடவுளாவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் என்ன கடவுளாவே வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை விவசாயி கேட்கிறான். ஆமா, எங்க இரக்கம் குடிக்கொண்டிருக்கின்றதோ அவர்கள் எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி சொல்றாரு. இரக்கம் குணம் கொண்டதால தானே ஐயோ ஒரு துறவி வெயில்ல வந்து என்ன பண்றாரு, தவம் ஏற்றாரே அப்படின்னு சொல்லிட்டு கூரை வைக்கிறாரு. ஐயோ ஒரு துறவி வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடாம பட்டினி கிடந்து தவம் ஏற்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்ணாரு, சாப்பாடு கொண்டாந்து வைக்கிறாரு. அப்ப அந்த இரக்க குணம் தான் என்னது, இறைவன் என்பதை நமக்கு இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுகின்றது. இப்ப இறைவனை வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கயோ தேடி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஆஹ் ஒரு நல்ல பாடல் கூட சொல்லுவாங்க, நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொடமொட என்று சொல்லும் மந்திரம் ஏனடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப கல்லை வந்து நட்டு வச்சிடுறாங்க, எங்க பார்த்தாலும் கோவில் கட்டுறாங்க, எங்க பார்த்தாலும் சிலை வைக்கிறாங்க, அந்த சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை போடுறாங்க, பாலாபிஷேகம் பண்றாங்க, எல்லாத்தையும் பண்றாங்க. ஏங்க அந்த கல்லு உங்ககிட்ட வந்து பேசுமா? இது நான் சொல்லல, ஒரு சான்றோர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பாடி வச்சிருக்காங்க. நம்மளா நினைச்சிட்டு இருக்கிறோம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூட நம்பிக்கையில மூழ்கி தழைச்சவங்க நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. அவங்க எவ்வளவு தெளிவா சொல்றாங்க பாருங்க. இந்த நட்ட கல்ல போய் சுத்தி வந்து முட முடன்னு மந்திரம் சொல்லி அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ற, பூ போடுறியே, அந்த கல்லு உங்ககிட்ட வந்து பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கரெக்ட் தான், நல்ல ஒரு கேள்விதான். அந்த கல்லு வந்து என்ன பண்ணாது, என்கிட்ட பேசாது. அப்போ என்னதான் பண்ணணும் அப்படின்னா, நாதன் உள் இருக்கையில் அப்படின்றத நீ உணரணும். வள்ளல் பெருந்தகையும் அதனால சொல்றாரு, கடவுளை வெளியே தேடாத, வெளியே தேடாத, கடவுள் எங்கேயும் இல்லை, எங்க இருக்காரு, நமக்குள் ஒடுங்கி இருக்கிறார் என்பதை உணரணும். இப்ப நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம யாருன்னு கேள்வி கேட்கும் பொழுது என் பேரை சொல்றதோ, இன்னாருடைய மகள்னு சொல்றதோ, இல்ல நான் இதை படிச்சிருக்கிறேன், இந்த ஆபீசரா இருக்கிறேன், இந்த இடத்துல வேலை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றதோ என்னுடைய அடையாளம் கிடையாது. அப்ப நான் யார் அப்படின்னு சொல்லும் போது, என்னைக்கு நான் யார் என்ற கேள்விக்கு நான் தான் இறைவன் என்ற ஒரு உணர்வு தோன்று. நீங்கள் கருணையே வடிவமாக, இரக்கமே வடிவமாக மாறும்போது நீங்கள் தான் இறைவன், இறைவன் தான் நீங்கள் என்ற ஒரு உணர்வு மேலோங்கும். அந்த நிலைதான் கடவுள் நிலை என்பதை நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்கெல்லாம் சொல்லி செல்கின்றார். இப்ப மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது எப்பொழுது சாத்தியப்படும்னா, அந்த இரக்கமே நாம வடிவாக மாறும் பொழுதுதான் சாத்தியமாகின்றது. அவற்றிற்கு என்னென்ன வேலையெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதா நம்ம என்ன பண்றாரு வள்ளலார் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சொல்றாரு, இதை பண்ணு, இதை பண்ணாத, இதெல்லாம் செய்ய, இதெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்றாரு. ஒரு திருக்குறள்ல கூட ஒரு அருமையான திருக்குறள் என்ன சொல்லுவாங்க, செய்தக்க அல்ல செயற்கெடும் செய்யாமை யாதும் கெடும். அப்ப நம்மளால ஒரு சில விஷயம் கண்டிப்பா செய்ய முடியும், அதெல்லாம் செய்யலன்னா தப்பு. சில விஷயம் நம்ம செய்யக்கூடாதுதான், ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், செஞ்சோம்னா தப்பு. அப்ப என்னென்ன விஷயம்லாம் என்னால செய்ய முடியும் யோசிச்சு பார்க்கலாம் இல்லையா? நம்மளால என்னென்ன விஷயம்லாம் செய்ய முடியும்? ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒருத்தருக்காச்சும் என்னால சாப்பாடு போட முடியும்ல, கடவுள் அந்த ஒரு நிலையில என்ன வச்சிருக்காருல்ல, அப்ப அதை என்னால செய்ய முடியும். ஒருவேளை நான் அதை செய்யலைன்னா அப்ப நான் ஏதோ தப்பு பண்றேன், அப்ப உயிர் மீது எனக்கு இரக்கம் கிடையாது, என் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறத நாட்டமே கிடையாது, என்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த சமரச உணர்வு என்பதை கடைபிடிக்கவே முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்ப எதெல்லாம் நான் செய்யக்கூடாது அப்படின்னா, செய்யக்கூடாதெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், செஞ்சுட்டே தான் இருப்போம். எதெல்லாம் செய்யக்கூடாது? ஒரு உயிரை வந்து பாத்தீங்கன்னா மதிக்காம அதை கொலை செய்வதோ, அந்த புலால் உணவை ஏற்பதோ, அந்த உயிரை வந்து பாத்தீங்கன்னா துச்சமாக மதிப்பதோ கூடாது. ஆனா அதெல்லாம் நான் பண்ணலாம், அதுவும் தப்பு. அப்ப செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருப்பதும் தப்புதான், செய்யக்கூடாதவற்றை செய்து கொண்டிருப்பதும் தவறுதான். ஆனா நமக்கு நல்ல அறிவு உண்டு.
எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற நல்ல ஒரு அறிவு இருக்கிறது. அந்த அறிவினுடைய பயனை நாம் சரியான முறையில் பயன்படுத்தும் போது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவினால் எனக்கு என்ன உருவாகும்? ஆன்மநேய ஒருமைப்பாடு என்ற உணர்வு மேலோங்கும். அந்த உணர்வு ஒரு கட்டத்தில் பெருமமாக மாறும் பொழுதே இறைவன் எனக்குள் ஒடுக்கமாகின்றான் என்பதை என்னால் நிதர்சனமாக உணர முடியும் என்பதுதான் உண்மை. இப்ப வள்ளல் பெருந்தகை இதைத்தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டே வருவாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு. அவருடைய இரக்க குணம் மேலோங்குகிறது. அவருக்கு எந்தெந்த இடத்துல இறக்கப்பட்டாருங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ஒரு சாதாரண வலையை பார்த்தா இறக்கப்படுறாரு. ஈ வந்து அவருடைய பாத்திரத்துல உட்கார்ந்தா அதை கூட விரட்டி விட மாட்டேன்றாரு. அது மட்டும் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன உயிர்கள் எதுவும் தன் மீது பட்டு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுவதுமாக தன்னுடைய உடலை என்ன பண்ணிடுறாரு, வெள்ளாடையால மூடிக்கொள்கிறார். இப்ப இந்த வெள்ளை ஆடையால இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன நீ சன்மார்க்கவாதியா, எப்ப பார்த்தாலும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் போட மாட்டாங்க, ஆனா நான் சன்மார்க்கவாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை கலர் போ ட்ரெஸ் போடுறதால என்ன பெருசா நமக்கு பெரிய பயன் உண்டாகிட போதா அப்படின்னா, ஆஹ் இத அந்த கதை பாருங்களேன். ராமன் ராவணன் நமக்கு நல்லா தெரிஞ்ச கதாபாத்திரங்கள். இப்ப ராவணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து அட்வைஸ் பண்றாரு, இந்த சீதையை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க, நீங்க நெருங்குறீங்க, ராவணனா போனாதான சீதை வந்து என்ன பண்றா, துடிச்சு எழுறா, உன்னை வந்து பாத்தீங்கன்னா வெறுத்து ஒதுக்குறா, நீ என்ன பண்ற, உன்னாலதான் என்ன பண்ண முடியும், இந்த மாயாஜால தோற்றம் உன்னால மாத்திக்க முடியும்ல, நீ என்ன பண்ற, ராவணா மாறிக்கோ, ராவணனா இருக்கிற உன்னோட உடம்ப நீ என்ன பண்ற, அந்த மாயாஜால தோற்றத்தால ராமன் மாதிரி நீ சீதை கிட்ட போ, ஈஸியா என்ன பண்ணிடுவா, சீதை உன்கிட்ட விழுந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அட்வைஸ் கொடுக்குறாரு. ரொம்ப நல்ல அமைச்சர் இல்லையா? அதனால அந்த அட்வைஸ் கொடுத்த உடனே என்ன பண்றாரு ராவணன், அட போடா நான் அதை ஏற்கனவே பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவருக்கு ஒண்ணும் புரியல, இது என்ன சீதை வந்து ராமனா போனா கூட துரத்தி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுது. அப்ப சிலர் கேக்குறாங்க, என்னங்க நீங்க ராமனா போன பிறகுமா சீதை உங்களை வெறுக்கிறான் அப்படின்னும் போது, இல்லடா ராமனா நான் உரு மாறின போது என்னுடைய சிந்தனை என்னுடைய மனைவியை தாண்டி வேற எந்த பெண் மீதும் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு உருவத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாத்தும் போதே நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றம் உருவாகுது இல்லையா? இந்த வெள்ளாடை உரு நம்ம அணியும் போது நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும், வள்ளலாரை போன்ற ஒரு உணர்வு நமக்குள்ள மேலோங்கும். அப்படிங்கிறதால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த வெள்ளை நிற உடையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அது உங்களுக்கே தெரியும், அந்த கருப்பு நிறத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆற்றலையும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே போகும்போது கூட பாத்தீங்கன்னா வெயிலா இருந்துச்சுன்னா அந்த கருப்பு கொடையை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்திருப்பீங்க, அந்த வெயில் டைம்ல கருப்பு நிற கொடையை வந்து பாத்தீங்கன்னா புடிச்சிட்டு போவாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. அந்த கருப்பு கலர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், அந்த சூரிய ஒளியை அப்படியே அப்சர்வ் பண்ணி நம்ம மேலதான் திணிக்கும். சுத்தி இருக்கிற சூரிய ஒளியெல்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த கொடையில கொண்டு வந்து நம்ம மேல திணிக்கும். ஆனா அந்த வெள்ளை நிற அந்த கொடையாவது வேற கலர் கூட கொடையை எடுத்துட்டு போகலாம், அது நல்லா உத்தமமான ஒரு வழிதான். அப்ப அந்த மாதிரி கொடையை எடுத்துட்டு போகும்போது சூரிய ஒளி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அப்சர்வ் ஆகாது, மத்த நிறங்கள்லாம் ஈர்த்து நம்ம மேல திணிக்காது. அப்ப வெயில் மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற கொடை எடுத்துட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனா சயின்டிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, கருப்பு நிற கொடையை எடுத்துக்கிட்டு வெயில நடந்து போக கூடாது. அப்படி போனா அதை விட ஒரு முட்டாள்தனமான வேலை வேற எதுவுமே கிடையாது. சோ வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கொடைய வெயில் காலத்துல யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்ப அந்த வெண்மை நிற ஆடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு உணர்வு இருக்கிறது. அதனாலதான் வள்ளல் பெருந்தகை என்ன பண்றாரு, அந்த வெள்ளாடையை உணர்ந்து அடி அணிந்து கொள்கிறார். ஏன்னா வள்ளலார் வாழ்ந்த அந்த காலகட்டத்துல துறவிகளுடைய உடை வந்து என்ன கலர்ல தான் இருக்கும், காவி நிறத்துலதான் இருக்கும். அதுல கூட பாருங்க, நம்ம வள்ளல் பெருந்தகை ஒரு புரட்சி செய்யறாரு. நீ எல்லாருமே நீ காவி அணிஞ்சுக்கோ, நான் மட்டும் என்ன பண்ணிக்கிறேன், வெள்ளை ஆடைய அணிந்து கொள்கிறேன் என்று எல்லாவற்றிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருபவராக, பகுத்தறிவு சிந்தனை உடையவராக, மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் முரணாக நிற்பவராக நிற்கின்றார். அதனாலதான் நிறைய பகைமை அவர் சந்திப்பார். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, என்னடா நீ பெரிய திருவருட்பாய் எழுதிட்ட, அதெல்லாமே மருட்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அவர் அதுக்கு பதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் தமிழ் மொழிக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியார் ஐயா என்ன சொல்லுவாரு, தன்னுடைய மொழிதான் பெருசு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு பாருங்க, சமஸ்கிருதம் தான் தாய்மொழி, எல்லா மொழிக்குமே தாய்மொழி எதுதான், சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர் அடியை தடிச்சு சொல்றாரு. இப்ப இதுவே நம்ம எனக்கு ஒரு மொழி பற்று இருக்குங்க, என் மேல தமிழ் மொழி மேல எனக்கு பற்று இருக்கு, அப்ப நான் என்ன பண்ணுவேன், அந்த ஆளுகிட்ட சண்டைக்கு தான் நான் போவேன். நானு நீ எப்ப நான் தாய்மொழி தமிழ்னு சொல்லாம சமஸ்கிருதம்னு சொல்வேன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சண்டைக்கு போய் நிற்பேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா சண்டைக்கு இழுப்பேன், இல்ல வேற எதனா சொல்லி அவரை கஷ்டப்படுத்துவேன். அவர் என்னன்னா வள்ளலாருடைய அந்த சொற்திறமை இருக்கு பாருங்க. ஏற்கனவே அவர் நம்ம வள்ளல் பெருந்தகை ஒரு பெரிய சொற்பொழிவாளர், அந்த ஹிஸ்டரிலாம் நமக்கு தெரியும். அவங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பேச வேண்டிய ஒரு இடத்துல ஒரு சின்ன பையனா போய் பேசி எல்லாருடைய கவனத்தையும் என்ன பண்ணுவாரு, ஈர்ப்பாரு. அந்த அளவுக்கு ஆற்றல் பெற்ற ஒரு சொற்பொழிவாளர் அந்த சொல்லை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க. சங்கராச்சாரியார் என்ன சொல்லிட்டாரு, தாய்மொழி சமஸ்கிருதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்றாரு. அப்ப வள்ளலார் தமிழ் பற்றே கிடையாதாங்க. என்னங்க அவர் தாய்மொழி தமிழ்னு சொல்லாம சமஸ்கிருதம்னு சொல்றாரு, இவரும் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு, இது என்ன ஒரு அபத்தமா இல்லையா அப்படின்னு நம்மளாம் யோசிப்போம். ஆனா வள்ளலாருக்கு எந்த அளவிற்கு தமிழ் மொழி மீது பற்று இருக்குதுன்னு பாருங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, பரவாயில்ல சமஸ்கிருதம் தாய்மொழியாவே இருக்கட்டும், ஆனா எந்த ஒரு தாயாகவே இருந்தாலும் அந்த தாயின் வயிற்றில் கரு கொள்ளக்கூடிய திறன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தந்தைக்குத்தான் இருக்கிறது. அந்த கருவை உருவாக்கக்கூடிய திறன் தந்தைக்கு இருப்பதால் தமிழ் தந்தை மொழியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாய்மொழி பற்றை ஒரு நல்ல ஒரு சொல் வன்மையோட எல்லாருக்கும் புரியும் வகையில எடுத்து சொல்லுவார். எல்லா ஆற்றலுமே பன்முக ஆற்றல் பெற்றவர் நம்முடைய வள்ளல் பெருந்தகை. அவருக்கு இதுதான் தெரியும் இதுதான் தெரியாதுலாம் கிடையாது. சில துறவிகள் கிட்ட எல்லாம் போய் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயம் சொல்லுவாங்க நம்ம கிட்ட, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சயின்டிபிக்கா ரீசன் கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனா வள்ளல் பெருந்தகை அப்படி கிடையாது. ஒரு நல்ல சயின்டிஸ்ட், ஒரு நல்ல மருத்துவர், ஒரு நல்ல மொழி பற்றாளர், நல்லா சொற்பொழிவு ஆற்றுவாரு, நல்லா எழுதுவாரு. எவ்வளவு பாடல்கள் எழுதிருக்காரு பாத்தீங்கல்ல. அந்த பாடலெல்லாம் பாடி படிக்கும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவ்வளவு அரும்பெரும் கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய பாடலின் வாயிலாக எடுத்து காட்டுகின்றார். எத்தனை திறமைகளை தன்னுக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறாரு பாருங்க. ஆனா இவையெல்லாம் இருந்தாலும் கூட வள்ளலார் அப்படின்னு சொன்னா அவர் சொற்பொழிவாளர் தான் முதல்ல ஞாபகம் வருதா? கிடையாது. அவர் பேச்சாளர் அப்படின்னு நமக்கு ஞாபகம் வருதா? அதுவும் கிடையாது. அவர் எழுத்தாளர், நிறைய பாட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு ஞாபகம் வருதா? இல்ல. அவர் பசிப்பினி போக்கிய மருத்துவர் அப்படிங்கிறது ஞாபகம் வருதா? அதுவும் வருது. ஆனா இதையெல்லாம் தாண்டி வள்ளலார் அப்படின்னு சொன்னாலே கருணை, இரக்கம் என்பதுதான் நம்முடைய நினைவுக்கு வருகிறது என்றால், இரக்கமே வடிவானவர், இரக்கமே வடிவாக மாறி கருணையே வடிவமாக மாறி இன்னைக்கு கூட அந்த இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் இதை கேட்டுக்கொண்டேதான் இருப்பார். ஏதோ ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு இதை பற்றி எல்லாம் இந்த பொண்ணு சரியாதான் பேசுறாளா, இல்ல எதனா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறாளா அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருப்பாரு, கவனிச்சுட்டுதான் இருப்பாரு. ஏன்னா வள்ளல் பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர். ஒரு அறையில போயிட்டு இருந்துட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் சொல்வது போல ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு எல்லாம் அவர் செய்ய சென்று விடவில்லை. ஏன்னா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எளிது. ஆனா சொல்லிய வண்ணம் செயல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அரிதான ஒரு விஷயம். அதனால இப்ப இந்த மனுஷங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்னா மட்டும் இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. செயல்படுத்தி காட்டினாதான் அட்லீஸ்ட் என்ன பண்ணுவாங்க, திரும்பியாச்சும் பார்ப்பாங்க அப்படிங்கறதால நம்மளுடைய மனசை பத்தி அவருக்கு நல்லாவே தெரியும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சும்மா கத்திட்டு கிடந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க, செவி சாய்க்க மாட்டாங்க. நாமே என்ன பண்ணணும், அதுக்கு செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் கருணையின் வடிவமாக மாறி மரணமில்லா பெருவாழ்வு என்பதை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் தான், அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதன் மீது ஒரு ஆசை ஏற்படுகிறது. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு எண்ணமாச்சும் நமக்குள்ள உதிக்கிறது. ஒருவேளை அவர் அப்படி பண்ணல, எல்லா துறைகளை போல எல்லா சாமியார்கள் போல சும்மா சொல்லிட்டு இருந்தாரு, வாய் வார்த்தையா பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக இன்று உட்கார்ந்து கொண்டு ஒரு இரக்கத்தை பற்றியோ ஒரு ஆன்மநேய ஒருமைப்பாட்டை பற்றியோ ஒரு சமரச உணர்வை பற்றியோ நாம் எல்லாம் என்ன பண்ணிருக்க மாட்டோம், சிந்திச்சே இருக்க மாட்டோம். சாதி மதத்தை எல்லாம் அந்த காலத்துல எதிர்க்கிறதுங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயமாங்க, முடியவே முடியாது. ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா சாதி கலவரம் அவ்வளவு பெரிய வகையில வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு சிதறிச்சுட்டு இருக்கு. ஆணவ கொலைகள் அரங்கேறிய வண்ணம் தான் இருக்கிறது. இப்பவே இப்படின்னா வள்ளல் பெருந்தகை காலத்து வாழ்ந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த நேரத்துல போய் வந்து பாத்தீங்கன்னா சாதி மதங்கள் எல்லாம் வேண்டாம் என்று சமரச அருட்பெரும் ஜோதியை உட்புகுத்துகின்றார். அப்ப எவ்வளவு பெரிய சிக்கல் அவர் சந்திச்சிருப்பாரு. இப்ப நல்லா ஒரு வார்த்தை வந்து சொல்றாங்க, ஒரு வாக்கியம் வந்து பாத்தீங்கன்னா நான் படிச்சது ஒண்ணும் இல்ல, முருகன் வள்ளிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்தா நீ வந்து என்ன இந்துன்னு சொல்ற, ஜோசப்புக்கும் மேரிக்கும் பிறந்தா என்ன கிறிஸ்துவன்னு சொல்ற, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் ஒரு தம்பதியருக்கு பிறந்தா ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் பிறக்கிறாங்க அப்படின்னா என்ன வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்ற, முஸ்லீம்னு சொல்ற. அப்ப யாருக்கும் யாருக்கும் பிறந்தால் மனிதன் என்று சொல்லுவாய் என்று ஒரு புத்தகத்துல படிச்சுதான் எனக்கு நினைவு. இப்ப பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு தத்துவம் தான். நீ வந்து பாத்தீங்கன்னா இந்துக்கு பிறந்தா இந்துன்னு சொல்ற, ஒரு கிறிஸ்துவனுக்கு பிறந்தா கிறிஸ்துவன்னு சொல்ற, ஒரு முஸ்லீமுக்கு பிறந்தா முஸ்லீம்னு என்ன சொல்ற. அப்ப நான் யாருக்கு மகனாக பிறந்தால் மனிதன் என்று சொல்லுவாய் என்ற ஒரு கேள்வி இந்த சமூகத்தின் முன் வைக்கத்தான் படுகிறது.
இப்ப நம்ம வந்து பார்த்தா ஒரு இந்துன்னு சொல்றதுல பெருமையா, இல்ல ஒரு கிறிஸ்துன்னு சொல்றதுல பெருமையா, இல்ல ஒரு முஸ்லீம்னு சொல்றதுல பெருமையா? இதெல்லாம் பெருசா நமக்கு பெருமை கிடையாது. ஒரு மனிதன் என்று சொல்வதில் தான் பெருமை இருக்கின்றது. முதல்ல நம்ம மனிதனா வாழணும். அந்த மனிதன் என்ற நிலையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கருணை வடிவமாக உருவாகி உருவாகி தெய்வமாக மாற வேண்டும். வள்ளலார் வள்ளுவர் அதான் சொல்வாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் எங்க வைக்கப்படும், தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா செத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செஞ்சா நீ என்ன பண்ணுவ, சொர்க்கத்துக்கு போவ, கெட்டது செஞ்சா நரகத்துக்கு போவ அப்படின்னு நம்மள பயமுறுத்தி பயமுறுத்தியா என்ன பண்ணிருப்பாங்க, பாவ புண்ணியம்லாம் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா வள்ளலார் என்ன சொல்றாரு, நீ வாழும் போதே சொர்க்கத்துல வாழ, நீ ஏன் மேல போயிட்டு சொர்க்கம் நரகம்னு சொல்லிட்டு வாழணும், வாழும் போதே சொர்க்கத்தில் வாழ். ஏன் இந்த மரணம் என்பதை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலைதான் சொர்க்கம் என்பதை வள்ளல் பெருந்தகை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக நமக்கு எல்லாம் சுட்டி காட்டுகின்றார். அதற்கு என்ன பண்ணணும்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாழும் போதே நம்ம என்ன பண்ணணும், சொர்க்கத்துல வாழணும். மரணமில்லா பெருவாழ்வு என்பது எனக்கு சாத்தியமாக வேண்டும், வள்ளலாரை போல நானும் மாற வேண்டும். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ணக்கூடாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். மத்தவங்க போல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வழிபாடுகளையோ கடுமையான வழிமுறைகளையோ எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ரொம்ப சிம்பிளான ஒரே ஒரு வழிதான் சொல்றாரு. அந்த வழிதான் என்னது, ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படிங்கிறது. ஆனா ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ரொம்ப பெரிய பவர் இருக்கு. ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா கடைபிடிக்கணுங்கிறது அவ்வளவு எளிமையான விஷயமே கிடையாது. இன்னைக்கு வந்து நான் ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பிப்பேன். காலையில நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பிப்பேன். மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் இருந்திருக்கும். ஆஹ் பத்து மணிக்கு எந்திரிச்சா போனா போதும், ஸ்கூல் கூட இன்னைக்கு இல்ல, காலேஜும் இல்ல, எக்ஸாமும் இல்ல, அப்ப நான் எதுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரிசல்ட் வந்து எனக்கு ஃபெயிலியரா வருது, ஒழுங்கா படிக்கல, டெஸ்ட்ல மார்க் கம்மியாச்சா, மறுபடியும் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிப்பேன். இப்ப இது வந்து ஒரு ஒழுக்கமான செயலா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இப்ப நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். மறுநாள் என்ன பண்ணுவேன், சண்டே தானே, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன், சா நான்வெஜ் சாப்பிட்டுக்கிறேன். மறுநாள் எனக்கு என்ன ஆகும், உயிர்கள் மீது அன்பு அதிகரிச்சிரும். நான் என்ன பண்ண மாட்டேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அஞ்சு நாள் கழிச்சு வந்து என்ன பண்ணுவேன், ஆறு நாள் கழிச்சு மறுபடியும் சண்டே வரும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேனே அப்படின்னு நினைக்கிறதுலாம் என்ன கிடையாது, ஜீவகாருண்ய ஒழுக்கம் கிடையாது. ஒழுக்கம் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுங்கா ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா செய்யணும். ஒழுங்கா செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ இப்படி இருக்கணும்னா நாளைக்கும் அப்படிதான் இருக்கணும், நாளை மறுநாளும் அப்படிதான் இருக்கணும், நீ வாழும் வரையிலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அதற்கு பெயர் ஒழுக்கம் என்பது. இப்போ ஒழுங்கா ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிக்கிறோம். அது என்ன, எதை கடைபிடிக்க வேண்டும் என்றால் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்ப ஜீவகாருண்யத்தை நான் ஒழுங்காக கடைபிடிக்கும் போது, உயிர்களிடத்தில் ஒழுங்காக நான் அன்பு செய்யும் போது, உயிர்களினுடைய துயரை நான் ஒழுங்காக தவிர்க்கும் பொழுது, மனித வயிறுகளினுடைய பசியை நான் ஒழுங்காக ஆற்றுவிக்கும் போது எல்லாருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு என்பது சாத்தியம்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வள்ளலாரும் அதற்கான வழிகளைத்தான் நமக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னதான் ஒரு பெரிய உன்னதமான நிலையில் அமர்ந்திருந்தாலும் கூட ஒரு அற்ப மனிதனாக கீழே இறங்கி கடவுளிடம் நமக்காக வேண்டுகின்றார். அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடெல்லாம் பாருங்க, தன்னைத்தானே நாயின்னு சொல்லிப்பாரு, ரொம்ப இழிவுபடுத்தி எழுதியிருப்பாரு. ஆனா அவர் அப்படிப்பட்டவரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அப்ப யாரை நினைச்சு எழுதுறாரு? இந்த மக்களை நினைத்து, இந்த மக்கள் எந்த அளவிற்கெல்லாம் இழிநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து தன்னை அந்த மனிதனாகவே நினைத்துக் கொண்டு, தன்னை அந்த மனிதனாகவே பாவித்துக் கொண்டு அந்த பாடல்கள் எல்லாம் எழுதுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அமர்ந்து கொண்டு நமக்காக எத்தனையோ கருத்துக்களை முன்வைத்து மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த பேரின்ப நெறிக்கு நாம் எல்லாம் ஒழுக வேண்டும் என்பதற்காக அரும்பாடு பட்டுக் கொண்டிருப்பவர் தான் வள்ளல் பெருந்தகை. நீங்கள் நினைப்பது எல்லாம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். ஆனால் அது நடப்பதற்குரிய எண்ணம் நமக்குள் இருக்க வேண்டும். இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், நமக்கு அது நடக்குமா நடக்காதான்னு கடைசி வரைக்கும் அந்த விவாதத்திற்குள்ளாகத்தான் நம்ம என்ன பண்ண முடியும், வாழ்ந்துட்டு இருக்க முடியுமே தவிர நடக்கும் என்று நினைத்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் அது நடக்கும். நடக்காதுன்னு நினைச்சீங்கன்னா நடக்காது. இப்ப நானுமே கூட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்தவள் தான். இப்ப வள்ளலாருடைய இந்த இந்த மாதிரி சொற்பொழிவுகளுக்கெல்லாம் போகும்போது நான் தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேச போறோமே, நம்மளால தேர்வு எழுத முடியுமா முடியாதா, தேர்வு நல்லா பண்ணுவோமா பண்ணாதா பண்ண முடியாதா, தேர்வுல தேர்ச்சி பெறுவோமா பெற முடியாதா அப்படின்னு அவர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அலைப்பாய்ந்து கொண்டே என்னுடைய மனசு இருக்கும் பொழுது நான் எந்த தேர்வுலுமே தேர்ச்சி பெறல. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியும், என்னால வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்களுக்கு சென்று என்னால வந்து பாத்தீங்கன்னா வள்ளலாரையும் பேச முடியும், பட்டிமன்றமும் பேச முடியும், தேர்வுகளையும் வெற்றி பெற முடியும் என்று எப்பொழுது உங்களால் முடியும் என்று நினைக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் எல்லாமும் நமக்கு முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருந்தகை சொன்னது போல, அவர் வாழ்ந்து காட்டியதை போல அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையும் உயிர்கள் மீது காட்டக்கூடிய அந்த அன்பினையும் நாமும் அவர் அளவிற்கே செலுத்தும் பொழுதே நமக்கும் அவருக்கு வாய்த்த எல்லா நல்ல அறங்களும் எல்லா நன்மைகளும் நமக்கும் கிட்டும் என்ற உறுதிப்பாடோடு நான் உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நம்ம நிறைவாக வந்து பாத்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை நம்ம எல்லாரும் ஒரு முறை சேர்ந்து சொல்லுவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.